Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் ஹாப்பியாக சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு க்ளீனிங் டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. மணிக்கணக்காக நம்ம வீட்டை க்ளீன் பண்ணாமல் அதே சமயத்தில் டைமையும் மிச்சம்படுத்தி ரொம்ப பளபளன்னு எப்படி க்ளீன் பண்ணுறது இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 1 ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஆயிரக்கணக்கில் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு மிஷின் எதுவுமே வாங்காமல் நான் சொல்கிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி க்ளீன் பண்ணிங்கன்னா சூப்பராக க்ளீன் பண்ணலாம். அதுக்காக ஒரு ஹேங்கரும் நம்ம வேஸ்ட்டாக வச்சுருக்க ஒரு சாக்ஸ் தான் வேணும். இந்த சாக்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப தளர்ந்து போயிடுச்சு. ஸோ அதனால் வந்து நீட்டாக இருக்கனால ஒன்று எடுத்திருக்கேன். உங்களுக்கு குட்டியாக இருந்துச்சுன்னா ரெண்டு சைடுமே ரெண்டு சாக்ஸ் போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜு, கபோர்டு, பீரோ இது கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் குப்பையாக இருக்கும். அதை வந்து நம்ம க்ளீன் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி சமயங்களில் நீங்கள் இந்த மாதிரி ஹேங்கரில் சாக்ஸ் போட்டு இப்போ பாருங்கள், உள்ளுக்கு எந்த அளவுக்கு பாருங்கள், பிள்ளைங்களோட விளையாட்டு சாமான் ஆகட்டும், ஒரு குட்டி குட்டி இதெல்லாம் பொருள்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு இருக்குது. ஸோ சூப்பராக நம்ம இந்த மாதிரி அழகாக க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, எதனா டஸ்ட் இருந்தாலும் அழகாக வந்து இப்போ நான் பாருங்க வீடியோவில் காட்டுற பாருங்க, அந்த மாதிரி நீங்கள் அழகாக வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா சாக்ஸில் எந்த அளவுக்கு பார்த்தீங்களா கரை படிஞ்சிருக்கு. ஸோ ஈஸியாக பார்த்தீங்கன்னா சுலபமாக நம்ம வீட்டில் இருக்க இந்த பொருளை வச்சு அழகாக க்ளீன் பண்ணியாச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்குள்ளே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கை போகாத, அதாவது ஒரு சில இடத்துல வந்து நம்மளால பெருக்க முடியாது, ஃப்ரிட்ஜ் ஆகட்டும், இந்த மாதிரி கபோர்ட்ஸ் ஆகட்டும், ஒரு சில அதாவது பெருக்கிற தொடப்பம்லாம் போக முடியாத இடத்தெல்லாம் வந்து இந்த மாதிரி நீங்கள் அழகாக வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். டிப்ஸ் நம்பர் 2 ஃப்ரெண்ட்ஸ், இதுவுமே ரொம்ப பயனுள்ள டிப்ஸு. கண்டிப்பாக நீங்கள் இந்த டிப்ஸை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வாளியில் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு சால்ட் உப்பும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு கம்ஃபர்ட் தான் எடுத்திருக்கேன். தண்ணியை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டில் வேஸ்ட்டான கிடக்கும்ல சாக்ஸ், ஒரு 4-5 சாக்ஸ் அது உள்ள போட்டுருங்க. இந்த மாதிரி வைப்பரில் ரெண்டு சைடுமே சாக்ஸ் போட்டுங்க. இங்கே பாருங்க, குட்டி குட்டி அழுக்கு தெரியுதுங்களா? பொதுவாக நம்ம டைல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் மாப் வச்சு என்னதான் நம்ம க்ளீன் பண்ணாலுமே அங்கங்கே தண்ணி நிற்கும். ஸோ அந்த அளவுக்கு தண்ணி பார்த்தீங்கன்னா ட்ரையே ஆகாது. ஸோ அதே மாதிரி குட்டி குட்டி அழுக்கே இருந்தாலும் சரி அந்த அளவுக்கு போகாது அந்த கரை படிஞ்சதெல்லாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அழகாக ஒரு 4-5 சாக்ஸ் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு சில நம்ம பெரிய இடம்லாம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஒரு சில அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் அழகாக 2 சாக்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். மறுபடியும் பார்த்தீங்கன்னா அந்த சாக்ஸை ரிமூவ் பண்ணிட்டு ஆல்ரெடி நம்ம பக்கெட்டில் எக்ஸ்ட்ரா போட்டு வச்சிருப்போம்ல, ஸோ அதை கூட நீங்கள் மாற்றி போட்டு அழகாக நீங்கள் தொடச்சி க்ளீன் பண்ணி எடுக்கலாம். இப்போ நான் தொடச்சதுக்கப்புறம் அந்த சாக்ஸில் காட்டுற பாருங்க எந்த அளவுக்கு வந்து கரை படிஞ்சிருக்குன்னு. ஈஸியாகவும் நம்ம க்ளீன் பண்ணலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக பார்த்தீங்கன்னா பள பளன்னு ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தொடச்சதுக்கப்புறம் காட்டுறீங்க பாருங்கள் எந்த அளவுக்கு டஸ்ட்டு படிஞ்சிருக்கு பார்த்தீங்களா. டிப்ஸ் நம்பர் 3 ஃப்ரெண்ட்ஸ், இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கிளீனிங் டிப்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஒரு ஃபுட் கண்டெய்னர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பேக்கிங் சோடாவும் கொஞ்சமாக வந்து ஷாம்பு தான் சேர்த்துருக்கேன். எந்த பிராண்ட் ஷாம்பு இருந்தாலும் பரவாயில்ல. இங்கே இந்த மாதிரி ஒரு சாக்ஸ் எடுத்து கையில் போட்டுக்கோங்க. இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு போகணும்னா ஒயிட் ஷூ மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவாங்களா, அதுவாகட்டும் இல்லை நம்ம யூஸ் பண்ணுற ஷூ ஆகட்டும், இந்த கீழ் பகுதியில் இந்த ஒயிட்டாக இருக்குது பார்த்தீங்களா, லைட்டாக கரை படிஞ்சாலே ஒரு மாதிரி அழுக்கு படிஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ நம்ம பேக்கிங் சோடா போட்டு க்ளீன் பண்ணுறதுனால கரையை நீக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம ஷாம்பு எதுக்கு சேர்த்தோன்னா அந்த ஷூ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வித பேட் ஸ்மெல் இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணால் சூப்பராக. இங்கே பாருங்கள், ஒரு ஷூக்கும் ஒரு ஷூ நான் க்ளீன் பண்ணதுக்கும் க்ளீன் பண்ணாததுக்கும் எந்த அளவுக்கு வித்தியாசம் தெரியுதுங்களா? சூப்பராக தெரியுது பாருங்கள். ஸோ அடுத்தது வாளியில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா, கொஞ்சமாக டிட்டர்ஜென்ட் பவுடர் போட்டுக்கலாம். ஸோ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கீழே வாஷ் பண்ணி வச்சோம்ல அந்த ஷூவை அழகாக அதில் போட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பராக நம்மளோட ஷூ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அழுக்கு எல்லாமே போயிருக்கும். அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் நீங்கள் கழுகி எடுத்ததுக்கப்புறம் வந்து நான் சொல்கிற மெத்தட் நீங்கள் காய வைங்க. ஷூ பார்த்தீங்கன்னா சூப்பராக காஞ்சி கிடைக்கும். அதுக்காக நம்ம துணியெல்லாம் காய போடுவோம்ல, அதில் வந்து இந்த மாதிரி கவர் போட்டு மேலே கிளிப்பு குத்திடுங்க. ஷூவை இந்த மாதிரி கீழ் நோக்கி நீங்கள் வச்சிட்டிங்கன்னா போதும், தண்ணி நல்லா சூப்பராக ட்ரை ஆயிரும். நீங்கள் ஷூ நார்மலாக வந்து செவுத்து ஓரத்தில் கீழே வச்சா அந்த அளவுக்கு ட்ரை ஆகாது. இந்த மாதிரி வைக்கிறதுனால ஷூ நல்லா காஞ்சி கிடைக்கும். இப்போ டிப்ஸ் நம்பர் 4 பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் இருக்க டோர் மேட்டை கையே வலிக்காம சூப்பராக சுலபமான மெத்தடில் கரையை நிற்கிறதுன்னு எப்படி பார்க்கலாம். ஒரு வாளியில் நல்ல வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டோர் மேட்டை போட்டுக்கலாம். ஸோ எந்த அளவுக்கு நம்ம டோர் மேட்டு இப்போ நான் ஒன்று எடுத்தனால உங்களுக்கு வீடியோவில் காட்டணுன்றதுக்காக ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன். ஸோ அந்த அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷம் அப்படியே விட்டுடணும். இப்போ விட்டதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், கரையெல்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வந்து அதுலேருந்து பிரிஞ்சு, நீங்கள் இந்த மாதிரி செய்து சுடு தண்ணியில் ஊற வைக்கிறதுனால ஒரு 75% அளவு அதில் இருக்க கரை எல்லாமே சூப்பராக வந்துடும். ஸோ பாருங்கள், எந்த அளவுக்கு கரையெல்லாம் வந்துருச்சு பார்த்தீங்களா. ஸோ ஃபஸ்ட்டு ப்ராசஸ் முடிஞ்சு இந்த தண்ணியை நம்ம கீழே ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் செகண்ட் ப்ராசஸில் கொஞ்சமாக வந்து நம்ம அதாவது ஒரு மூடி அளவு வினிகர் எடுத்துக்கணும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துணிக்கு யூஸ் பண்ணுற டிட்டர்ஜென்ட் பவுடர் ஃப்ரெண்ட்ஸ், அதுவுமே வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா. இந்த 3 பொருளுமே சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து மேட்டை போட்டுடலாம். ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சிடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கையே வலிக்காமல் சூப்பராக இங்கே பாருங்கள், அரை மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து லைட்டாக இந்த மாதிரி கசக்கி விட்டு ஒரு 2 தண்ணியில் நீங்கள் அலசினீங்கனாவே போதும், டோர் மேட் பார்த்தீங்கன்னா சூப்பராக பளிச்சுன்னு ஆகிடும். இப்போ பாருங்கள், இங்கே பிழிஞ்சதுக்கப்புறம் இது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுதுல, ஸோ அழுக்கே இல்லாத மாதிரி இருக்குது பாருங்கள். தண்ணியுமே பாருங்கள், ஃபஸ்ட்டு தண்ணியிலே பார்த்தீங்கன்னா எல்லா கரையுமே போயிடுச்சு. இப்போ பாருங்கள், காய்ந்ததுக்கப்புறம் என்ன நல்லா பள பளன்னு இருக்குது பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக புதுசு மாரி ஆயிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் டோர் மேட்டை நல்லா வாஷ் பண்ணி எடுக்கலாம். டிப்ஸ் நம்பர் 5 ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக நம்ம யூஸ் பண்ணாத எதுனா ஒரு பிளாஸ்டிக் டப்பா இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு 2 டம்ளர் அளவு தண்ணியும் கொஞ்சமாக பேக்கிங் சோடா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வினிகர் சேர்த்துக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் ஃப்ரெண்ட். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மெத்தை, அதாவது பெட் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அது கரைக்கரையாக இருந்துச்சுன்னா ஸோ இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா நல்லா பளபளன்னு ஆயிரும். இப்போ பாருங்கள், நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக நம்ம வச்சுருக்க இந்த சாக்ஸை இந்த மாதிரி, அதாவது கைப்பிடி இருக்கிற மாதிரி ஒரு மூடி எடுத்துக்குங்க. இப்போ பாருங்கள், தண்ணியில் ஃபுல்லாக நனைச்சதுக்கப்புறம் வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துடணும். தண்ணியே இருக்கக்கூடாது, ஈரப்பதம் மட்டும் இருக்கணும். இந்த மாதிரி பெட்டில் லைட்டாக மூவ் பண்ணி மூவ் பண்ணி நல்லா தொடச்சி எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி துடைக்கிறதுனால நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கரை எல்லாமே போயிடும். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய வினிகர் ஆகட்டும், பேக்கிங் சோடா ஆகட்டும், கிருமியை வந்து ரிமூவ் பண்ணுற அளவுக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் சொல்லலாம். ஸோ அதுக்கு அடுத்தது பாருங்கள், செகண்ட் மெத்தடில் நீங்கள் இன்னும் ஒரு 2 டம்ளர் அளவு தண்ணியும் கொஞ்சமாக வந்து கம்ஃபர்ட் சேர்த்துக்கலாம். நீங்கள் கம்ஃபர்ட் பதில் டெட்டாயில் கூட சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், இதுக்கப்புறம் வந்து திருப்பியுமே வந்து ஒரு சாக்ஸ் எடுத்துக்கோங்க. இதே போல் வந்து நனைச்சிக்கலாம். நனைச்சதுக்கப்புறம் வந்து சேம் அதே மூடியில நம்ம அந்த சாக்ஸை போட்டுடலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஈரமாக வந்து நனைச்சி எடுக்கும்போது நல்லா பிழிஞ்சு எடுத்தணும், தண்ணி இருக்கக்கூடாது. ஸோ இப்போ பாருங்கள், மறுபடியுமே பெட்டில் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டிங்கன்னா சூப்பராக ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து நம்ம பெட்டு நல்லா பளபளன்னு ஆயிரும். பாருங்கள், வீடியோவில் பார்க்கும்போது தெரியுங்களா, ஃபர்ஸ்ட்லாம் எந்த அளவுக்கு கரையாக இருந்துச்சு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 6 ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்குங்க. அதில் வந்து நல்ல ஒரு 3 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் வந்து இதில் ஒரு 3 பூ கற்பூரம் இந்த மாதிரி நல்லா பொடிச்சு இந்த மாதிரி கையிலேயே இந்த மாதிரி நுணுக்கி போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் கோடாரி தைலம் தான் அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீலகிரி தைலம் தான் எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் ஃப்ரெண்ட். பொதுவாக நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒற்றை வந்து அப்பப்போ பிடிச்சிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுனால ஒற்றை சுத்தமாகவே பிடிக்காது. இப்போ பாருங்கள், தண்ணியில் நம்ம கற்பூரமும் அதுக்கப்புறம் வந்து கோடாரி தைலமும் சேர்த்துக்கிட்டோம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து ஒரு 2 சாக்ஸு, அந்த சாக்ஸை தண்ணியில் நல்லா வந்து ஈரம் பண்ணி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒய்ப்பரில் 2 சைடுமே வந்து நம்ம இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கணும். கண்டிப்பாக உங்கள் வீடுகள்லையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒற்றை அப்பப்போ பிடிக்குதுன்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். கற்பூர ஸ்மெல்லுக்காகட்டும், அந்த கோடாரி தைலத்தோட ஸ்மெல்லுக்காகட்டும். இங்கே பாருங்கள், மேலே இந்த மாதிரி நல்லா, அதாவது இந்த மாதிரி ஒய்ப்பர் நம்ம எதுக்கு எடுக்கிறோம் அப்படின்னா நல்லா கைக்கு எட்டாத இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக வந்து நம்ம எடுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த இடத்தெல்லாம் வந்து நான் துடைக்கிறது கிடையாது. ஸோ அந்த இடத்துல பாருங்கள், அப்படியே வந்து ஒற்றை பிடிச்சிருக்கு. மேலே எப்பவுமே ரெகுலராக துடைக்கிறதுனால ஒற்றையே இல்லை. ஸோ இருந்தாலுமே வந்து ஒற்றை பிடிக்கலன்னாலும் நம்ம அப்பப்போ வந்து நம்ம இது பண்ணிகிட்டே இருந்தோம்னா அந்த இடத்துல ஒற்றையே பிடிக்காது. ஸோ அழகாக சுலபமாக இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இந்த டிப்ஸை ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், எந்த அளவுக்கு ஒற்றை எல்லாமே சூப்பராக க்ளீன் ஆகி வந்துருச்சு. டிப்ஸ் நம்பர் 7 ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட அடுப்படி மெயின் பார்த்தீங்கன்னா டீயோ வேறு எதனா கொட்டிடுச்சு அப்படின்னா இந்த அடுப்படியை வந்து நம்ம நார்மல் ஸ்க்ரப்பர்லாம் போட்டு க்ளீன் பண்ண முடியாது. அந்த மாதிரி சமயங்களில் கொஞ்சமாக சுடு தண்ணியில் வந்து பேஸ்ட்டை வந்து மிக்ஸ் பண்ணி சாக்ஸை வந்து ஈரம் பண்ணி லைட்டாக இந்த மாதிரி தொடச்சி விட்டிங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா கரை போயிடும். கைக்கு வாட்டமாக நம்ம இந்த மாதிரி துடைக்கிறனால கரை எல்லாமே நீங்கிரும். நம்ம ஸ்க்ரப்பர்லாம் போட்டு க்ளீன் பண்ணோம் அப்படின்னா இங்கெல்லாம் ஸ்க்ராச்சஸ் விழுந்துடும், அசிங்கமாகவும் ஆகிடும். இங்கே பாருங்கள், அழகாக வந்து கைக்கு அடக்கமாக சூப்பராக நம்ம இங்கே கிச்சனுமே வந்து இந்த சாக்ஸை வச்சு க்ளீன் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா க்ளீனிங் டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கனாலும் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என்னோட சப்போர்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நம்மளோட சேனல் இருக்குது, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.